ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் விண்பதியம் போட்டேன்னு ஒரு கொய்யா கன்று போட்டிருப்பேன். அதை இன்றைக்கி கட் பண்ணிட்டேன். கட் பண்ணுறதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் வந்து போடுறேங்க. அதை எடுத்து இங்கே பாருங்கள். லேசாக குருத்தாட்ட வேர் வந்திருந்தாங்க. அதை எடுத்து இந்த சின்ன பாக்ஸில் வச்சுருக்கேன். இருந்த இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வச்சுருக்கேன். நான் இதை வந்து பதியம் போட்டதை நான் காட்டலை, உங்களுக்கு வேர் வந்தால் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். எப்படி பதியம் போடுறதுன்னு துளுத்து வரட்டுங்க. நான் பதியம் பண்ணி இப்போ கட் பண்ணி எடுத்து வேறு காட்டினதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இது துளிர் கட்டி வந்தவொடனே நான் அதை போடுறேன். அந்த வீடியோவை பாருங்கள். எனக்கு ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் ஒரு விண்பதியம் பண்ணி ஒரு செடி உருவாக்கியிருக்கோம் அப்படின்ட்டு. ஏன்னா இதெல்லாம் தெரியாதது. விவசாயக்காரவங்களாக இருந்தாலும் தெரியணும்லங்க. எனக்கு தெரியாது. போய் விவசாயத்தை பார்ப்பாங்க பண்ணக்காரவங்க, பார்ப்போம் வைப்போம். இப்போ அதுவும் இல்லை. இப்போ மாடியில் வச்சு நான் தோட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணு வீட்டு மாடியில் ஆசை. அதனால் என் மகள் வீட்டில் இருக்கிறோம். அந்த மாடியில் வச்சு இந்த பாருங்க, கொய்யாக்கன்று நிறையா வச்சுருந்ததெல்லாம் கொடுத்துட்டேன் எல்லார்ட்டையும். இப்போ எனக்கு ஒரு ஆசை, விண்பதியம் எல்லோரும் சொல்கிறாளே, நம்மளும் அதை செஞ்சு பார்த்து போடுவோண்டு நானும் போட்டு இந்த பாருங்க ஊண்டி வச்சுட்டேன். இந்த பாருங்க, அதில் ஒரு கொய்யா பிஞ்சு கூட வந்திருக்காங்க பாருங்க. நான் விண்பதியம் போட்ட அந்த முனி பகுதியிலேருந்து வந்தாங்க. இங்கே பாருங்க, அதில் மிச்சம்லாம் கட் பண்ணிவிட்டு அதோடு வச்சுட்டு நான் மண்கலவை இருந்துச்சு அதில் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நிழலில் வச்சு பார்ப்போம் துளிர் கட்டி வர்றாங்களா அப்படின்ட்டு. நான் காட்டி வரும்போது காட்டு நான் அந்த வீடியோக்களும் போடுறேன் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்களேன் மக்களே, எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுனா தானே எங்களுக்கு தான் இருக்குது. 5 வருஷமாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், எந்த ஒரு இதுவும் வரல. வீடியோ எப்படி போடணுன்ற மக்கள் சொல்லுங்கள், போடுறேன். என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது, என் வயசுக்கு நான் அந்த மாடி கார்டன் சாப்பாட்டு வீடியோ ஏதோ அப்பப்போ ஒரு சாங் இதுகளை போடுறேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது எப்படி வருதுன்னு நான் காட்டுறேன் பாருங்க. நான் வச்சதையும் காட்டிட்டேன். நான் அதை கட் பண்ணி எடுத்தது வேர் வந்ததெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.